نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما. قال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وخير الهدى هدى محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி புகழ்ந்து ஆரம்பம் செய்கின்றேன். அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்கள் குடும்பத்தார்கள், தோழர்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சத்தியத்தையும் ஏகத்துவத்தையும் நமக்கு எடுத்துச் சொன்ன இமாம்கள், குறிப்பாக சத்தியத்தை அறிந்து அதன் அடிப்படையில் நமது வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த எண்ணத்தோடு அல்லாஹ்வின் இறையில்லத்தில் ஒன்று கூடியிருக்கும் நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் வந்து சேரட்டுமாக.
அவ்வண்ணமே இங்கு பேசப்படக்கூடிய கேட்கப்படக்கூடிய ஒவ்வொரு செய்திகளையும் நமது உள்ளத்தில் பதிய வைத்து நமது அன்றாட வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கு வல்ல இறைவன் அருள் புரிவானாக. வாழக்கூடிய இந்த அற்பமான சொற்பமான இந்த வாழ்நாட்களில் மருத்துவமனையின் கஷ்டங்கள், அதன் சிரமங்கள், அதன் செலவீனங்களை விட்டும் முழுமையாக பாதுகாப்பு பெற்ற ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்தல் புரிவானாக. உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தையும் உள்ளத்தின் ஆரோக்கியத்தையும் நிரப்பமாக தந்தல் புரிவானாக. வாழும் காலங்களில் கடன் தொல்லையிலிருந்தும் வட்டியின் கொடூர பிடியிலிருந்தும் வறுமையின் பிடியிலிருந்தும் கோர விபத்திலிருந்தும் கொடிய நோய் நொடிகளிலிருந்தும் கெட்ட மௌத்திலிருந்தும் கெட்ட ஆட்சியாளரிடமிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக எனது ஜும்ஆவின் முதல் உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய ஜும்ஆவின் முதல் உரையின் தலைப்பு நன்றி மறவோம். பொதுவாகவே இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எந்த உயிரினத்திற்கும் அல்லாஹ் கொடுக்காத ஒரு முக்கியமான ஒரு ஸ்பெஷல் இந்த மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னா அது இந்த நன்றி உணர்வு. நன்றி உணர்வு பாராட்டுதல். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறையில சொல்லி காட்டுவான், வ கலீலும் மின் இபாதிய ஷகூர். நான் கொடுத்த உபகாரங்களுக்கு, நான் கொடுத்த நியாமத்துக்களுக்கு நன்றி செலுத்தி வாழக்கூடிய அடியார்கள் மிக குறைவு என்பதாக சொல்லி காட்டுறான். லஇன் ஷகர்தும் ல அஸீதன்னக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நான் உங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய நியாமத்துகளை உணர்ந்து அதற்கு நீங்கள் நன்றி செலுத்தி வாழ் வாழ்ந்தீர்கள் என்றால் எனது உபகாரத்தையும் எனது உதவிகளையும் எனது அருள் வளங்களையும் உங்களுக்கு நான் அதிகப்படுத்துகிறேன். வலையின் கஃபர்த்தும், நான் கொடுத்த நியாமத்துகளை அனுபவித்து நீங்கள் நன்றி மறந்தவர்களாக இருந்தீர்கள் என்றால் இன்ன அதாபி ல ஷதீத், என்னுடைய பிடி கடுமையானது என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். நாளை மறுமையில அல்லாஹுடைய சன்னிதானத்துல நாம் எல்லோரும் நிறுத்தப்படுவது உண்மை, அது யாராலும் மறுக்க முடியாது. நம்முடைய சில சில செயல்பாடுகள் அதை அலட்சியப்படுத்து. மரணத்தை யாராச்சும் மறுக்க முடியுமா? சரி, அப்படி இல்லை, மரணத்தை மறுக்க முடியாது. நான் குறிப்பிட்ட இத்தனை ஆண்டுகள் இந்த உலகத்துல நான் வாழுவேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? யாரால? சொல்லவே முடியாது. நிரந்தரமில்லாத ஒரு வாழ்க்கை தான் இந்த மனிதனுடைய வாழ்க்கை. இன்னைக்கு கூட ஒரு மௌத்து, அல்லாஹ் அந்த மௌத்தினுடைய ஜனாசாவினுடைய பாவங்களை மன்னிக்கணும். இதே போல நிறைய மரணங்கள் இருக்குது. எதிர்பார்க்காத விதம் இவரா மௌத்தாயிட்டாரு அப்படின்னு ஆச்சரியத்தோடு கேட்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு மரணங்கள் ரொம்ப பெருகிவிட்டது. காலங்கள் ரொம்ப சுருங்கிருச்சு, மன மகிழ்ச்சிகள் ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஒரு காலகட்டத்திலலாம் பெருநாள்லாம் வந்துச்சுன்னா அவ்வளவு சந்தோஷம் இருக்கும், அவ்வளவு இன்பங்கள் இருக்கும். அந்த பெருநாளில் நடைபெறக்கூடிய அந்த நிகழ்ச்சிகள் நம்முடைய நினைவில் ஒரு வருடங்கள் நீங்காமல் இருக்கும். ஆனா இன்னைக்கு பெருநாள்ல தான் நமக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்கணும். அந்த பெருநாள்ல கூட சந்தோஷத்தை துளைத்தவர்களாக இன்னைக்கு நம்ம இருக்கிறோம். பல சர்ச்சைகள் அது ஒரு பக்கம், வீணான குழப்பங்கள் அது ஒரு பக்கம், மனிதர்களுக்கு மத்தியில் சரியான ஒரு புரிந்துணர்வு இல்லாததின் காரணத்தினால, நன்றி செலுத்தி வாழக்கூடிய இந்த தன்மை குறைந்ததின் காரணத்தினால அந்த பெருநாள்ல கூட நம்ம அனுபவிக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை எங்க நம்ம தொலைச்சிட்டு இருக்கிறோமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாளை மறுமையில தன்னுடைய அருளை முழுமையாக யாருக்கு கொடுப்பான் அப்படின்னா, இந்த உலகத்துல வாழும் பொழுது அடியார்களுக்கு நன்றி செலு செலுத்தி வாழ்ந்திய நன்மக்கள் இருப்பாங்கல்ல, அவர்களுக்கும் தனக்கு நன்றி செலுத்தி வாழ்ந்திருப்பாங்கல்ல அவங்களுக்கும் தன்னுடைய அருளை முழுமையாக கொடுப்பேன் என்பதாக திருமறையின் வழியாகவே அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுவான். ஆனா இன்னைக்கு நன்றி என்கிற அந்த வார்த்தை ரொம்ப தூரமாயிட்டு நம்ம வாழ்க்கையை விட்டு. பெற்றோர்களுக்கு தான் நம்ம வந்து முதல்ல நம்ம நன்றி கடன் படுறோம். முதல்ல அல்லாஹ்வுக்கு, அல்லாஹ்வுக்கு அடுத்தபடியாக நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம்னா இந்த உலகத்துல யாருக்கு? நமது பெற்றோர்களுக்கு. அந்த பெற்றோர்களையே இன்னைக்கு தள்ளி வச்சுட்டு வாழக்கூடிய எத்தனை பிள்ளைங்க இருக்கிறாங்க. பெரிய வேதனையான ஒரு விஷயம் அல்லவா இது. பெற்றோர்கள் மனம் வருந்தி இப்படி பிரார்த்திக்கக்கூடியவங்க சில பேர் இருக்கிறாங்க. யாரெல்லாம் என்னை ஏன் இந்த உலகத்துல இன்னும் நீ வாழ வச்சிருக்கிற, எனக்கு சீக்கிரமா மரணத்தை தந்துரியா அல்லாஹ் அப்படின்னு சில பெற்றோர்கள் துவா செய்யறாங்கன்னா அவங்க பெற்றெடுத்த பிள்ளைகள் அவங்க கிட்ட எப்படி நடந்திருப்பாங்க மனதில் பதிய வைக்க வேண்டும். வாழும் காலங்களில் பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யாமல் பெற்றோர்களை அலட்சியப்படுத்தி நாம் வாழ்ந்தோம் என்றால் அபிவிருத்தியினுடைய அனைத்து வாசல்களும் அடைக்கப்பட்டுவிடும். அல்லாஹின் சாபத்திற்குரியவர்களாக நாம் ஆகிவிடுவோம். பெற்றோர்கள் நம்மிடத்துல எல்லா உரிமைகளையும் பெற்றவர்கள். நம்மளை அடிப்பதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்குது, நம்மளை திட்டுவதற்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. நம்முடைய பாக்கெட்டில் இருக்கக்கூடிய காசு பணத்தை நம்ம கிட்ட கேட்காமலேயே எடுத்து செலவு பண்றதுக்கு யாருக்கு உரிமை இருக்குது? பெற்றோர்களுக்கு உரிமை இருக்குது.
சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் கூட்டு குடும்பம். கூட்டு குடும்பம்னா இஸ்லாம் சொல்லக்கூடிய கூட்டு குடும்பம். நம்முடைய பெற்றோர்களை நம்மோட வச்சிருக்கணும். எங்க பெற்றோர்களை நம்மோட வச்சுக்கிட்டா மாசம் மாசம் அவங்களுக்கு மாத்திரை செலவுகள் இருக்குது, அவங்களுக்கு நம்ம செலவினத்துக்கு கொடுக்கணும், அவங்களுக்கு நல்லது கெட்டது பார்க்கணும். ஏதாச்சும் நம்ம தனி கொடுத்துணும்னு சொல்லிட்டு வந்துட்டோம் அப்படின்னா மாசம் ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துட்டா நம்முடைய கடமைகள் முடிஞ்சிருது. பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வதை பாரமாக நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். பெற்றோர்களை கவனிப்பதை அது ஒரு பெரிய ஒரு சிரமம் அப்படின்ற மாதிரி நினைச்சு வாழக்கூடிய சகோதரர்களுக்கு மத்தியில இன்னைக்கு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். இன்னைக்கு சில பேர் பெற்றோர்களுக்கு செலவு செய்யறத ரொம்ப பெருசா சொல்றாங்க. மாசம் மாசம் என்னுடைய பெற்றோர்களுக்கு நான் ஒரு ரெண்டாயிரம் ரூபா நான் கொடுத்துட்றேன், மாசம் மாசம் அவங்களுக்கு நான் இந்த மாதிரி பண்றேன், அவங்கள நான் இப்படி கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு நம்ம நினைச்சு பார்க்கணும். தாயும் தந்தையும் சிறு வயசுல இருந்து நம்மளை வளர்க்கறதுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்களே, என்னைக்காவது ஒரு தடவை நம்ம கிட்ட இல்லை மற்றவங்கள்ட்டையாச்சும் சொல்லி காமிச்சிருப்பாங்களா, என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் இப்படி இப்படியெல்லாம் செய்தேன், இப்படி இப்படியெல்லாம் செய்தேன், இப்படி இப்படியெல்லாம் செய்தேன் சொல்லியே காட்டியிருக்க மாட்டாங்க. அதனாலதான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய அன்பை பற்றி சொல்லும் பொழுது எப்படி சொல்லுவான்னா, உன்னுடைய தாயினுடைய அன்பை விட எழுபது மடங்கு மேலாக ரப்பு உன் மீது பாசத்தை வைத்திருக்கிறான். அல்லாஹ் தன்னுடைய பாசத்தை மக்களுக்கு உணர்த்துவதற்கு, புரிய வைப்பதற்கு உதாரணமாக எடுத்துக்கொள்வது யாருடைய பாசத்தை? தாயினுடைய பாசத்தை. அதே போல தந்தையினுடைய பாசமும் எதுலையும் குறைஞ்சது கிடையாது. தாயினுடைய பாசம் வெளியில தெரிஞ்சிரும், தந்தையினுடைய பாசமும் தந்தையினுடைய தியாகமும் வெளியில தெரியாது. ஆனா எந்த நேரமும் தன்னுடைய பிள்ளையை குறித்து கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருக்கக்கூடிய ஒரு உயிர் இருக்குன்னா அது தந்தை தான். பையன் வெளியில போயிட்டாரு அப்படின்னா திரும்பி வீட்டுக்கு வருந்தனைக்கும் நம்முடைய பையன் எங்க போனாரு, என்ன செய்யறாரு, ஏது செய்யறாரு, எதுவும் பிரச்சனையாயிடக்கூடாது, நல்லபடியா வந்து சேரணுமே, இந்த சிந்தனையோடு இருக்கக்கூடியவங்க பெற்றோர்கள். அப்போ இவங்களுக்கு நன்றி செலுத்தி இவர்களுக்கு உபகாரம் செய்வதையே இன்னைக்கு பெரிய பாரமாக நினைக்கக்கூடிய சில சகோதரர்கள் இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் மனதில் பதிய வைக்க வேண்டும். பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யாமல், பெற்றோர் பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்தாமல் இந்த உலகத்தில் நம்ம யாருக்கு என்ன உதவி செஞ்சாலும் அதெல்லாம் ரெண்டாவது கட்டம் தான். நாளை மறுமையில பெற்றோர்களை தள்ளி வச்சு வாழ்ந்த பாருங்க, இதுக்கு மிகப்பெரிய ஒரு தண்டனையும் உண்டு. அப்ப அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன் திருமறையில சொல்றான், நான் கொடுத்த நியாமத்துகளுக்கு நீங்க நன்றி செலுத்தி வாழுங்க, உங்களுக்கு என்னுடைய உபகாரத்தை நான் அதிகப்படுத்துறேன் அப்படின்னு நான் சொல்றேன்.
அல்லாஹ் நமக்கு என்னென்ன நியாமத்துகளை எல்லாம் தந்திருக்கிறான் நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும்ல. அல்லாஹ் குர்ஆன்ல இரண்டு இடங்கள்ல சொல்லுவான், வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய நியாமத்துகளை நீங்க ஒவ்வொன்றாக என்ன ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்களுடைய சிற்றறிவால அதை எண்ணி பார்த்துடவே முடியாது. அல்லாஹ் நிறைய நியாமத்துகளை தந்திருக்கிறான். ஆனா இந்த மனிதன் தான் தன்னுடைய சிற்றறிவின் காரணமாக சில சமயத்துல இப்படி புலம்புறான், என் ரப்பு எனக்கு என்ன தந்துட்டான், என் ரப்பு எனக்கு என்ன செஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மை சுற்றி உள்ளவர்களை கவனிக்கும் பொழுது அல்லாஹ் நம்மளை எவ்வளவு மேம்படுத்தி வச்சிருக்கிறான் அப்படின்றத நம்மளால உணர முடியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, என்னைக்குமே இந்த துனியாவினுடைய விஷயத்துல உங்களுக்கு மேலுள்ளவர்களை நீங்க பார்க்காதீங்கன்னு சொல்லுவாங்க. துனியாவினுடைய விஷயத்துல அழகு, வசதி, ஆடம்பரம், இதுல எல்லாம் உங்களுக்கு மேலுள்ளவங்களை நீங்க பார்க்காதீங்க, உங்களுக்கு கீழுள்ளவர்களை பாருங்க. உங்களுக்கு கீழுள்ளவர்களை பார்த்தாதான் அல்லாஹ் உங்களை எவ்வளவு மேம்படுத்தி வச்சிருக்கிறான், அந்த அல்லாஹ்வுக்கு நம்ம எவ்வளவு நன்றி செலுத்தணும் அப்படின்ற அந்த நன்றி உணர்வு உங்களுக்கு வரும்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு நம்மள எல்லோருமே இதுக்கு நேர் மாற்றமா தான் இருக்கிறோம். நமக்கு மேலுள்ளவங்களை தான் நம்ம பார்க்குறோமே தவிர நமக்கு கீழே எவ்வளவு கஷ்டப்படக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கறதே இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவோ அறிவு படைத்த மேதாவிகள்லாம் இருக்கிறாங்க, எவ்வளவோ பெரிய செல்வந்தர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் கொடுக்காத மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான்னா இந்த தீனுல் இஸ்லாம், ஹிதாயத். இந்த உலகத்துல வாழும் பொழுது ஒரு மனிதன் எது இல்லாம வேணாலும் வாழ்ந்துடலாம். காசு பணம் இல்லாம வாழ்ந்துடலாம், சொந்த வீடு இல்லாம வாழ்ந்துடலாம், வாகனங்கள் இல்லாம வாழ்ந்துடலாம், மக்களுக்கு மத்தியில ஒரு பெரிய பேரும் புகழும் இல்லாம வாழ்ந்துடலாம். இதெல்லாம் நிரந்தரம் கிடையாது இல்லை. ஆனா ஒரு மனிதன் ஹிதாயத் இல்லாம, இஸ்லாம் இல்லாம வாழ்ந்து அதே நிலையில மரணிக்கிறான் அப்படின்னா அவனை விட துர்பாக்கியசாலி இந்த உலகத்துல வேற யாருமே கிடையாது. மண்ணில் பிறக்கும் போது எப்படி வேணாலும் பிறந்துடலாம். ஆனா இந்த மண்ணை விட்டு பிரியும் பொழுது எப்படி பிரியணும்? வலா தமூத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மரணித்து விடாதீர்கள். நம்முடைய உயிர் இந்த உடலை விட்டும் பிரிக்கப்படும் பொழுது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, இந்த கலிமாவை மொழிந்தவர்களாக, இந்த கலிமாவை உள்ளத்தால் உண்மைப்படுத்தியவர்களாக வாழும் காலங்களில் அல்லாஹிற்கு அடிமைப்பட்டு அவனுக்கு கட்டுப்பட்டு நடந்த உண்மை முஸ்லிம்களாக இந்த உலகத்தை விட்டு நம்ம மறை மரணிக்கணும்.
இந்த உலகத்துல நம்ம படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு. பலஸ்தீன்ல இவ்வளவு பிரச்சனை பிரச்சனைகள் நடந்துகிட்டே இருக்குது. சுபஹானல்லாஹ், அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் கிருபை செய்யணும். அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் அவனுடைய உதவியை தன் புறத்திலிருந்து இன்னும் அதிகப்படுத்தி அல்லாஹ் கொடுக்கணும். எவ்வளவு உறுதியா இருக்கிறாங்க. பசி, பட்டினி, ஒரு மனுஷனுக்கு கஷ்டத்திலேயே ஒரு பெரிய கஷ்டம், ஒரு மன வேதனை என்ன அப்படின்னா, தான் பெற்ற பிள்ளைகள் நம்மிடம் வந்து, அப்பா ரொம்ப பசிக்குதுப்பா, ஏதாச்சும் உணவு இருந்தா தாங்கப்பா அப்படின்னு கேட்கும் பொழுது, அல்லது நாம் கட்டிய மனைவி நம்ம இடத்துல வந்து, என்னங்க நாலு நாள் அஞ்சு நாள் பத்து நாளா சாப்பிடாம இருக்கிறாங்க, உணவுக்கு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணி கொஞ்சம் கொண்டு வாங்கலங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள் ஒரு மாத காலம் பசி பட்டினியோடு இருந்து அந்த ஏக்கத்தோடு, மகனே ஏதாச்சும் உணவு கிடைக்காதான்னு சொல்லி கொஞ்சம் பார்த்துட்டு வாப்பா அப்படின்னு நம்ம கிட்ட சொல்றது. அப்படி கேட்கும் பொழுது அவங்களுடைய பசியை போக்க முடியாத ஒரு ஆண்மகனாக இருப்பது எவ்வளவு பெரிய வேதனை தெரியுமா? சில சகோதரர்கள் பேசி கொண்டாங்க இந்த பெருநாள்ல, அதை நம்ம காது கொடுத்து நம்ம கேட்கிறோம். என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய மகன் இந்த ஆடையை கேட்டார், அது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. என்னுடைய மகள் இந்த ஆடையை கேட்டால் அந்த ட்ரெஸ்ஸினுடைய விலை நாலாயிரம் ரூபாய், மூவாயிரத்தி எட்நூறு ரூபாய், மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய், இன்னும் அதிகபட்சமாலாம் எடுத்து கொடுக்குறாங்க. இது தவறு இல்லை, தேவைக்கு ஏற்ப நம்ம எடுத்துக்கணும். அப்போ தந்தைமார்கள், ஒவ்வொரு குடும்பத்தினுடைய ஆண்மகன்கள் தன்னுடைய மனைவி கேட்கக்கூடிய அந்த பொருளை வாங்கி கொடுக்கறது, தன்னுடைய பிள்ளைகள் கேட்கக்கூடிய அந்த பொருட்களை வாங்கி கொடுக்கறதுல அவ்வளோ பெரிய மன மகிழ்ச்சி இருக்குது. நம்ம வாங்கி கொடுத்துட்டோம். நம்முடைய பிள்ளைங்க கேட்குறாங்க, பெருநாளைக்கு ட்ரெஸ் எடுக்க முடியாத அளவுக்கு ஒரு வறுமை நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா இதை விட ஒரு கொடுமை வேற ஏதாச்சும் இருக்க முடியுமா? பெருநாளைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஒரு ஆடை எடுத்து கொடுக்க முடியல, நம்ம கிட்ட காசு பணம் இல்லை. பிள்ளைங்க நம்ம கிட்ட வந்து கேட்குறாங்க, அப்பா எல்லாரும் நல்ல ஆடைகள் உடுத்துறாங்க, எனக்கும் ஒரு நல்ல ஒரு ஆடை எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னா நம்ம கிட்ட காசு பணம் இல்லை, என்ன செய்வோம்? சொல்லுவாங்கல்ல தமிழ்ல, தன்னுடைய தலையை அடமானம் வச்சாச்சும் வந்து என்ன செஞ்சிருவோம், நம்ம எடுத்து கொடுப்போம், அப்படித்தானே? ஆனா இந் இந்த வருட ரமதான் இருக்கு பாருங்க, இந்த பலஸ்தீன மக்களுக்கு நம்ம உடைக்குன்னு சொல்லிட்டு ஐயாயிரம் பத்தாயிரம்லாம் நம்ம செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்கள் பெருநாள் அன்னைக்கு காலை உணவு இல்லாம இருக்கிறாங்க. உடையெல்லாம் அப்புறம், இந்த ஆடைகள்லாம் அப்புறம்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்துல சஹாபாக்கள், குறிப்பா ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லுவாங்க, பசி பட்னியோட இருக்கும் பொழுது மற்ற தோழர்கள் கேட்பாங்க, வீட்டுல ஒண்ணுமே இல்லைன்னா எதை உண்டு எதை குடித்து நீங்கள் உயிர் வாழ்ந்தீங்க அப்படின்னு கேட்பாங்க நபி தோழர்கள். ரசூல் ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லுவாங்க, இரண்டு கருப்பு நிற உணவுகளை கொண்டு நாங்கள் உயிர் வாழ்ந்தோம். அந்த ரெண்டு கருப்பு நிற உணவு என்ன? ஒன்று தண்ணீர், இன்னொன்று பேரித்தம்பழம். சில சமயங்களில் பேரித்தம்பழம் கூட இருக்காது. அந்த தண்ணீரை குடித்தே தன்னுடைய பசியை, தன்னுடைய வாழ்வாதாரத்தை போக்கியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம ஹதீஸ்களை நம்ம படிச்சிருக்கிறோம், கண்கூடா பார்க்குறோம். வெறுமனே தண்ணி குடிச்சு சகர் வைத்த ஒரு சமுதாயத்தை நம்மளால பார்க்க முடியுமா? வெறுமனே தண்ணி மட்டுமே குடிச்சு நோன்பு வச்சிருக்கிறாங்க, தண்ணியை மட்டுமே குடிச்சு இஃப்தாரை திறந்துருக்கிறாங்க. காலையில உணவு உண்பாங்க அல்லது தண்ணீரை குடிப்பாங்க, நோன்பு வைப்பாங்க. இரவு நேரத்துல நமக்கு இஃப்தார் உணவு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றது ரெண்டாவது பட்சம். அங்குள்ள மக்களுடைய நிலைமை எப்படி இருக்குதுன்னா, சஹர் வச்சுட்டோம், இஃப்தாருக்கு நம்ம உயிரோடு இருப்போமா மாட்டோமா இப்படின்ற ஒரு நிலைமை. ஆனா இப்படிப்பட்ட ஒரு சூழல்லையும் கூட அங்க இருக்கக்கூடிய சிறுவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய இறைவன் எங்களை மிக மிக கண்ணியப்படுத்தி வச்சிருக்கிறான். சுபஹானல்லாஹ், எப்படி சொல்ல முடியுதுன்னே தெரியல. பசிக்கு உணவு இல்லை, தங்குறதுக்கு இடம் இல்லை. இப்போ இங்கெல்லாம் எவ்வளோ வெயில் அடிக்குது, ஒதுங்கிறதுக்கு நம்ம நமக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடு ஒன்று இருக்குது. கொஞ்சம் வெக்கையா இருந்துச்சுன்னா அதை கூழ்படுத்துறதுக்கு ஏசி கூட நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அங்குள்ள மக்களுக்கு பசிச்சா உணவு கிடையாது, தங்குறதுக்கு நல்ல இடங்கள் கிடையாது, நல்ல மருத்துவம் கிடையாது. ஆனா அந்த மக்களால எப்படி சொல்ல முடியுது எங்களுடைய இறைவன் எங்களை ரொம்ப உயர்வுபடுத்தியிருக்கிறான்னு எப்படி சொல்ல முடியுது? ஒன்னே ஒன்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, எப்பவுமே உங்களுக்கு மேலுள்ளவங்களை பார்க்காதீங்க, கீழுள்ளவங்களை பாருங்க, அப்பந்தான் அல்லாஹ் உங்களுக்கு என்ன உபகாரம் செஞ்சிருக்கிறான் அப்படின்றத உங்களால விளங்க முடியும்னு சொன்னாங்கல்ல. அது அப்படியே அந்த மக்கள் நமக்கு தெரிஞ்சு அந்த பலஸ்தீன் மக்களை விட இன்றைக்கு கஷ்டப்படக்கூடிய மக்கள், சிரமப்படக்கூடிய மக்கள் யாரும் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா தெரியல. நம்முடைய கண்களுக்கு முன்னாடியே இன படுகொலை நடத்தப்பட்டு வருது. எந்த உதவியும் அவர்களுக்கு போய் சேர்ந்து விடாத அளவிற்கு எல்லா வழிகள்லையும் சில அரக்கர்கள் தடுப்பு போட்டு வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் அல்லாஹுடைய உதவி அவங்களுக்கு இருக்குது. என்ன சொல்றாங்க?
நாங்க உயிரோட இருப்பதற்கு உணவு தான் காரணம் நீங்க நினைக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய உதவின்னு சொல்றாங்க. நாங்க இப்ப வரைக்கும் உயிரோட இருக்கிறோம் அப்படின்னா உணவுகள் எங்களுக்கு வருது, தண்ணீர் வருது அப்படின்னு நீங்க நினைச்சு, அது இல்லை, அல்லாஹ்வுடைய உதவினாலதான் இப்ப வரைக்கும் நாங்க வந்து என்ன செய்றோம், உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மக்களுக்காக வேண்டி அதிகம் அதிகம் நம்ம துவா செய்யணும். ஆனா நிறைய மக்களுக்கு, நம்ம இஸ்லாமிய சமூக மக்களுக்கு இப்படி ஒரு கொடுமை நடக்குது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியல. தன்னுடைய தலைக்கு மேல பெரிய பாரங்கள் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது, நம்முடைய வீட்டினுடைய சுமையே பெருசா இருக்குது, இதை இங்கிருந்து எங்க நாட்டினுடைய சுமையை போய் பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்களுக்கு அந்த சிந்தனையில அந்த பலஸ்தீன் ப மக்கள் படக்கூடிய அந்த கஷ்டங்களை பத்தியே இல்லை. துவா செய்யும் பொழுது நம்முடைய குடும்பத்தார்களுக்காகவே நம்ம துவா செய்யறோம். எத்தனை மக்கள் அந்த பலஸ்தீன மக்களுக்காக வேண்டி துவா செய்யறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. நினைவுபடுத்திக்கிறேன், அவங்களுக்காக வேண்டியும் துவா செய்யுங்க. கண்ணுக்கு தெரியாத கஷ்டப்படக்கூடிய அந்த மக்களுக்காக வேண்டி நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா நமக்கு என்ன நன்மை கிடைக்குது? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யாருனே தெரியாத மக்களுக்காக வேண்டி செய்யப்படக்கூடிய பிரார்த்தனை இருக்குது, அல்லாஹ்கிட்ட ரொம்ப வேல்யூபிள் அது. அங்குள்ள சகோதரர்கள் யாருமே தெரியாது, ஆனா என்ன களிமா சொல்லியிருக்கிறாங்க. அந்த மக்கள் அநியாயம் செய்யப்படுறாங்க. அந்த மக்களுடைய நலனுக்காக வேண்டி நம்ம என்னெல்லாம் பிரார்த்தனை செய்யறோமோ அதையெல்லாம் அல்லாஹ் நம்முடைய வாழ்வுல நமக்கு தருவான். அதனால அவங்களுக்கு துவா செஞ்சு என்ன ஆக போகுது அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அவங்களுக்கு துவா செய்யறதுனால நம்முடைய வாழ்க்கையில சில கஷ்டங்கள் கண்டிப்பாக அல்லாஹ் நீக்கி தருவான் என்பதனை நம்ம மனசுல பதிய வச்சுக்கணும். அவன் வாழும் காலங்கள்ல என் ரப்பு எனக்கு என்ன செஞ்சிருக்கிறான் என்ன செஞ்சிருக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம அவசரப்பட்டு பேசிடக்கூடாது. அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறது ஏராளம் ஏராளம். முதல்ல இந்த ஹிதாயத் இருக்குது, இந்த இஸ்லாம் இருக்குது, நம்ம கேட்டா அல்லாஹ் நமக்கு தந்தா தந்திருக்கிறான் பாருங்க. இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய செல்வந்தர்கள், எவ்வளவு பெரிய அறிவாளிகள் எல்லாம் இந்த இஸ்லாம் இல்லாம மிருகங்களை போல வாழ்றாங்க. இந்த உலகத்துல அவங்களுக்கு கோடிகள் இருந்து, பெயர் பெயர்கள் இருந்து, கண்ணியங்கள் இருந்து என்ன பிரயோஜனம்? இந்த உலகத்தை விட்டு மறையும் பொழுது ஈமான் அவங்களுடைய உள்ளத்துல இல்லையே, இஸ்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில இல்லையே. நாளை மறுமைதான் நமக்கு நிரந்தரம், அப்படித்தானே? நாளை மறுமைதான் நமக்கு நிரந்தரம். அந்த நிரந்தரமான அந்த வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்குண்டான வழியை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறானே. இந்த ஒண்ணுக்கு நம்ம நன்றி செலுத்தணும் அப்படின்னு நினைச்சா இந்த வாழ்நாள் பத்துமா நமக்கு? அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த ஹிதாயத்திற்கு அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றி செலுத்தணும் அப்படின்னா இந்த ஒரு வாழ்நாள் நமக்கு போதாது. இன்னும் அல்லாஹ் சொல்வதை போல நிறைய நியாமத்துகள் அல்லாஹ் தந்திருக்கிறான். கொஞ்சம் தனிமையில இருக்கும் பொழுது அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய அந்த நியாமத்துகளை சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய கண்கள் அப்படியே கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால வாழும் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப குறைவானதுதான். அந்த வாழ்க்கையில நன்றி செலுத்தி நாம் வாழ்ந்தோம் என்றால் கண்டிப்பாக அல்லாஹ் மகத்தான கூலியை இம்மையிலும் நாளை மறுமையிலும் நமக்கு தருவான். நன்றி செலுத்தாமல் நன்றி மறந்து வாழ்ந்தோம் என்றால் அல்லாஹ் சொல்வதை போல அவனுடைய பிடி கடுமையானது.
அல்லாஹ் நம்மளை இப்ப விட்டுக்கிட்டே இருக்கிறான்னா என்ன காரணம்? அவகாசம் நமக்கு தந்திருக்கிறான். எப்பா இன்னைக்கு நீ திருந்தலையா, நாளைக்கு திருந்திரு, நாளைக்கு திருந்தலையா, நாளை மறுநாள் திருந்திரு. நமக்கு அவகாசத்தை தரான். ஆனா இந்த அவகாசம் எது வரைக்கும்னு சொல்லிட்டு நிரந்தரம் இல்லை. அதனால இந்த அவகாசம் இருக்கும் பொழுது, இந்த உடல் ஆரோக்கியம் இருக்கும் பொழுது நாம் செய்யக்கூடிய தவறுகளை நிறுத்திவிட்டு, நாம் செய்யக்கூடிய தவறுகளை எண்ணி வருந்தி அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்தி வாழக்கூடிய நன்றியாளர்களாக நாம் மாற வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட நல்ல உணர்வுகளை நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக எனது ஜும்ஆவின் முதல் உரையை நான் நிறைவு செய்கிறேன்.